Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Bajaj Housing Finance லிமிடெடோட IPO வந்து இன்றைக்கி வந்து ட்ரேடாக லிஸ்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த IPO வந்து லாஸ்ட் வீக் வந்து கொடுத்துருந்தாங்க. அது ஐபிஓட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 ரூபா இருந்தது. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் வந்துட்டு 165 ரூபாயில அப்பர் சர்க்கியூட் ஆயிருக்கு. இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதில் என்ன பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு IPO வந்து அப்ளை பண்ணேன். அந்த ஐபிஓவில் வந்துட்டு சம் ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் ஆச்சு. அந்த ப்ராப்ளத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது எனக்கு மட்டும் இந்த ப்ராப்ளம் வரல, என் ஃப்ரெண்டுக்கும் வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2 பேர் கேட்கும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வந்திருக்கு. அந்த ப்ராப்ளம் என்னங்கிறத பற்றி எனக்கும் தெரியல. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஏதாவது ஒரு ட்ரேடிங் ப்ரோக்கர் யாராவது இருந்தாலும் எனக்கு வந்து தெரிஞ்சதுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன பண்ணேன், IPO எப்பயும் அப்ளை பண்ணுற மாதிரி 70 ரூபாய்க்கு வந்து அப்ளை பண்ணிட்டேன். 70 ரூபாய்க்கு அப்பர் சர்க்கியூட்டில் தான் இருக்கு. என்ன ஹையர் இது ப்ரைஸில் இருக்குதோ அதில் தான் வந்து அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ண உடனே உங்கள் அக்கௌண்ட் வந்து வெரிஃபை பண்ணப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, டாக்குமெண்ட் வந்து வெரிஃபை பண்ணப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் யூபிஐயில் வந்துட்டு உங்களுக்கு அமௌண்ட் வந்து டெபிட் வந்து வரும் அப்படின்னு சொல்லி வந்திருந்தது. அந்த ப்ராசஸோட நின்றுடுச்சு. இப்போ வந்துட்டு எனக்கும் நின்றுடுச்சு, என் ஃப்ரெண்டுக்கும் வந்துட்டு அதே மாதிரி அந்த ப்ராசஸோட நின்றுடுச்சு. அமௌண்ட் வந்து டெபிட்டே ஆகலை. அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட் வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஐபிஓவும் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிடுச்சு. IPO release ஆகியும் வந்துட்டு அமௌண்ட் வந்து டெபிட் ஆகலை. அந்த அப்ளிகேஷனில் வந்துட்டு அது வந்து கேன்சலும் ஆகலை. நீங்கள் வந்து இப்போ பார்த்தாலும் என் அப்ளிகேஷனில் வந்துட்டு யூபிஐ டிரான்சாக்ஷன் அந்த பாஸ்வேர்டுக்கு வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வருது. இந்த ப்ராப்ளம் ஏன் வந்தது எனக்கும் தெரில. அதனால வந்துட்டு எனக்கு வந்துட்டு நான் IPO வந்து அப்ளை பண்ண முடியல. டாக்குமெண்ட் மட்டும் வெரிஃபை ஆகிடுச்சு. நான் அமௌண்ட் வந்து பே பண்ணியிருந்தால் மட்டும்தான் என் IPO வந்து அவங்க எடுத்துருந்துருப்பாங்க. அதனால எனக்கும் வரல, என் ஃப்ரெண்டுக்கும் வரல. இப்போ தான் இன்றைக்கி தான் நானும் என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டேன், இது மாதிரி ஆச்சுரா உனக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவனும் இதே மாதிரி ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கான். இது ஏன் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இப்போ நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு ட்ரேடிங் ப்ரோக்கிங் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஐபிஓவில் வந்துட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததுன்னா அது வந்து எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது மாதிரி நிறைய பிரச்சனை வந்து இப்போ தான் வந்துட்டு நிறைய பேர் வந்து IPO apply பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு டாடா டெக்னாலஜியோட IPO வந்து ஜாஸ்தியாக வந்துட்டு இதை வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க Bajaj Housing Finance லிமிடெடில். அதனால வந்துட்டு IPO நிறையா அப்ளை பண்ணதுனால இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததா, இல்லை எனக்கு வந்துட்டு இப்போ தப்பாக ஏதாவது IPO apply பண்ணணும், ஒன்றும் இல்லை. அதை நம்ம போயிட்டு யூபிஐ ஐடியோட நம்பர் இதை கொடுக்க போகிறோம். அந்த இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொடுத்தோடனே யூபிஐ ஐடியில் போயிட்டு அமௌண்ட் வந்து கேட்கும். ஆட்டோ டெபிட்டில் வந்துட்டு பர்மிஷன் தரணும், பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு. அந்த இதுதான் ஏற்கனவே வந்துட்டு டாடா டெக்னாலஜி வந்து நான் IPO apply பண்ணியிருந்தேன். இந்த இதுக்கு வந்து IPO apply பண்ணும்போது எனக்கு வந்து யூபிஐயில் வந்துட்டு அமௌண்ட்டே கேட்கவே இல்லை. ஆட்டோ டெபிட் கேட்கும் பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனே வந்து கேட்கவே இல்லை. நானும் 3 நாளாக உட்காந்து செக் பண்ணிகிட்டு இருந்தேன், எதுவுமே கேட்கல. அதே மாதிரி தான் என் ஃப்ரெண்டுக்கும் வந்துட்டு யூபிஐலேயே வந்து கேட்கலடா, நான் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் இன்றைக்கி தான் எனக்கு ஃபோன் அடித்தான். சரி, அதனால தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து போயிட்டு இருந்தது. அதனால இதில் யாராவது யூடியூப்பில் இந்த வீடியோ பார்க்குறவங்க ட்ரேடிங் ப்ரோக்கராக இருந்துட்டா இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏன் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுன்னா எங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னா நானும் வந்து வீடியோ எடுத்து பண்ணுறேன்.
இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து நீங்களும் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க IPO apply பண்ணும்போது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எத்தனை பேருக்கு வந்துட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வந்திருக்கு, ஏன் வந்திருக்குன்னு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Pothu Nalam Virumbiயோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.